உள்ளங்களே, நான் வந்திருக்க இடம் வந்து வாழைக்கால் என்ற இடத்துக்கு வந்திருக்கின்றேன். என்ன காரணம் என்று கேட்டிருப்பீங்க. நான் ஒரு கடண்டு இன்றைக்கு பெரிய கடண்டு சிறப்பு விழா போகிறாங்கண்டு எனக்கு அழைப்பு ஒன்று தந்திருந்தாங்க. நான் அந்த கடையை உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டலாம். நானும் அதுக்கு அந்த இதுக்கு போய்கொண்டிருக்கின்றேன். அதை வீடியோவில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த கடையை சொன்னால் தாந்தாவுக்கு போகிற வழியில் நீங்கள் சிலவங்களுக்கு வாழைக்காலே தெரியும். வாழைக்காலை கொக்கோட்டச்சோலைன்றா நான் அட்ரஸ். அதுக்கு தாந்தாவுக்கு போகிற வழியெலாம் அந்த கடை திறக்க போகிறாங்க இன்றைக்கு. அது நேரடியாக பார்க்கலாம் என்று எதிர்பார்க்கின்றேன்.
ஒன்று வேணாம் எங்களுக்கு.
கல்கண்டு கொடுக்க சொல்லி, சோடா கொடுக்க சொல்லி.
எடுத்து போட்டுருக்காங்க.
ஹலோ,
எடுத்து போட்டுருக்காங்க. ஒரே கொஞ்சம் எடுத்து போட்டுருக்காங்க.
கேட்க சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் மாறுங்க.
டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் மக்களே, நான் வந்திருக்கேன். ஏற்கனவே நான் பதிவிட்டு தானே இந்த கடைக்கு வந்த நான் எனக்கு ஒரு அழைப்பில் தந்து வந்திருக்கின்றேன். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் ஏற்கனவே சொல்லிக்கேன். வாழைக்காலன்றது உங்களுக்கு தெரியும். இது மாவடி மும்மாரி சேர்ந்த இடம் தான். இது தாந்தாக்கு போகிற வழியில் இருக்கு. நான் அந்த கடையை நான் ஏற்கனவே இந்த வீடியோவிலையும் காட்டியிருக்கேன், இப்பயும் காட்டுறேன். ஓனர் அண்ணா நிற்காரு. ஓனர்கிட்ட நம்ம கடையிட பேரையும் அவருடையும் தொடர்பு கொண்டு கேட்போம். என்ன எப்படி இருக்காளி, எப்படி சும்மா இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல சுகம்.
இந்த கடையில பேர் என்ன?
கடையில் பேர் வந்து கேஎஸ் மயூர் ஸ்டோர்ஸ்.
ஆ, அப்படின்னு
ஓ, மாவடி முன்மாரி, அதாவது தாந்தாமலை பிரதான வீதியில் வாழைக்காலை என்ற இடத்துல இருக்கு. அதாவது இந்த இடத்தை வந்து வாழைக்காலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அட்ரஸ் வந்து மாவடி முன்மாரி, மாவடி முன்மாரி, மாவடி முன்மாரி கொக்கடிச்சோம்.
மாவடி மாதிரி கொக்கோட சொல்லுனே, கொக்கோட சொல்ல
இப்போ அறிமுகப்படுத்தினா தாந்தாமலை பிரதான வீதியில் மாவடி முன்மாரி வாழைக்காலை
வாழைக்காலை அப்படி தான் அட்ரஸ்னு.
அட்ரஸ்.
நீங்கள் இப்போ இன்றைக்கு தான் உங்களோட கடை.
ஆமாம், அதாவது எங்களோட அம்மா அப்பாக்கெல்லாம் அந்நேரத்தில், அதாவது சொல்லப்போனால் 1980ஆம் ஆண்டு 85ல வந்து இந்த இடத்துல கடை விட்டுருந்தவங்க.
ஆ ஆ
இனி சில சில அந்த அதாவது இந்த பஞ்சல் அப்படி அப்படி இடம் பிறக்கலாம் அவங்க விட்டாங்க. அது பிறகு எங்களோட அம்மாவுக்கு செஞ்சுருந்தாங்க.
ஆ ஆ
அதுவும் பஞ்ச சூழ்நிலையால் அவங்க விட்டாங்க. இப்போதைக்கு இதை நான் இன்றைக்கு திறந்துருக்கிறேன்.
ஆ இதில் உங்களுக்கு வேறு கடைகள் இருக்கா இல்லை இது மட்டும் தானே கடை?
இல்லை, எனக்கு இதுக்கு பக்கத்தில் சேவை சென்டர் ஒன்று இருக்குது. அது கேஎஸ் மயூரம் சேவை சென்டர் ஒன்று.
ஆ, சேவிஸ் கடை ஓப்பன் பண்ணேனே.
அது வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னே ஓப்பன் பண்ணேன்.
இது அது நடந்தோண்டே இருக்குண்ணே.
அது நடந்து யோ ஆ அதாவது மெக்கானிக் ஒரு அளவு செய்யலாம், ஒரு 50 வீதமான செய்யலாம்.
மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் எல்லாம் ஆ செய்யலாண்ணே. கேட்டுகள் அதுகள் எல்லாம் செஞ்சு கொடுக்கீங்கண்ணே.
கேட்டெல்லாம் செய்கிறது.
ஆ அப்படின்னு.
அடுத்தது வந்து சேவிஸ், அதாவது கழுவுறது, எல்லா வாகனமும் செய்கிறது.
ஆ ஆ அவர் சொல்லியிருந்தார், அவர் விஷயத்தை சொல்லியிருந்தார். எல்லா விஷயத்தையும் அவர் மூலமாக சொல்லிக்கார். கடையை மீண்டும் ஒரு தடவை நான் ஆராயலாம்னு நினைக்கின்றேன். ஓகே, கணுந்தானே என்ன மயிறு அறிமுகப்படுத்தத்தானே இவங்களெல்லாம் காட்டிக்கொள்வோம். கடைக்கு வந்தால் இருப்பேன். அவன் அடுத்த கடையும் காட்டும்டா, ஒரு கதையும் சரி வர.
அம்மாட்ட போய்.
காணுனே.